அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் அனைவருமே கண்ணியமான பரக்கத்தான ரமலான் மாதத்தை அடைந்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். ரமலான் பிறை தெரிந்து விட்டது. இன்றைய தினத்தில் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நாம் அனைவருமே ஓதிக்கொள்ள வேண்டிய மகத்துவமான ஒரு திக்ரை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். நமது ரசூலுல்லா ஒரு சஹாபிக்கு கற்றுத்தந்த ஒரு அற்புதமான திக்ரு. இந்த திக்ரை நம்ம இந்த நேரத்தில் ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். இந்த திக்ருக்கு ஏராளமான மகத்துவங்கள் இருக்குது. இப்போது இந்த திக்ருக்கு பின்னாடி ஒரு சம்பவமும் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். அதை கேட்டுட்டு நீங்கள் எல்லோருமே இதை ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வருஷத்தில் நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி. நீங்கள் விரும்புகிறத அல்லாஹ் கட்டாயம் உங்களுக்கு கொடுப்பான். இன்னும் வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் எல்லா பொருட்கள்ல இருந்தும் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தை வாரி வழங்குவான், ரஹ்மத் செய்வான். அப்படிப்பட்ட அந்த திக்ரு என்ன, அதனுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஹல்ரத் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு முறை ஃபஜர் தொழுதுட்டு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பள்ளியை விட்டு கிளம்புறாங்களாம். ஏன்னா எப்போவுமே வழக்கமாக ஃபஜருடைய தொழுகைக்கு பிறகு நபியவங்க மார்க்க விஷயங்களை சஹாபாக்களுக்கு சொல்லித் தருவாங்களாம். கருத்து பரிமாற்றம் நடைபெறுமா. முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆரம்பத்தில் அதில் கலந்து கொண்டுட்டு இருந்தாங்களாம். சில நாளாக அவங்க அதில் கலந்துக்காமல் இருக்கிறத நபி அவங்க பார்த்துருக்காங்க. அதற்கு பிறகு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள ஒரு முறை கூப்பிட்டு, முஆதே, தாங்கள் இப்பொழுதெல்லாம் ஃபஜ்ருக்கு பிறகு நடைபெறக்கூடிய கூட்டத்தில் ஏன் கலந்துக்கிறது இல்லை, அது எவ்வளோ முக்கியம் அப்படின்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அப்போது ஹல்ரத் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்களாம், யா ரசூலல்லாஹ், நான் 7000 முறை ஃபஜ்ருக்கு பிறகு தஸ்பீஹ் செய்கிறத இப்போ நான் வழக்கமாக்கிக்கிட்டு வர்றேன். நான் இது போல் கூட்டங்கள்லையோ அல்லது வேறு ஏதாவது வேலைகள்லையோ நான் உட்கார்ந்துட்டா அந்த வழமையான தஸ்பீகை பூர்த்தி செய்ய முடியாமல் போயிருமே அப்படிங்கிற காரணத்தினால தான் நான் சீக்கிரமாகவே வீட்டுக்கு போய் 7000 முறை ஓதி நான் முடிச்சிருவேன், அதற்கு பிறகு தான் மற்ற வேலைகளை நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போது நபி அவங்க சொன்னாங்களாம், நீங்கள் 7000 முறை தஸ்பீகை செய்கிறத விடவும் சிறந்ததை நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன், இன்னும் இந்த கூட்டத்திலையும் நீங்கள் தாராளமாக கலந்து கொள்ளலாம், அதை நான் சொல்லித்தரவா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். யா ரசூலல்லாஹ், நீங்கள் அவசியம் கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தைகளை தான் நபி அவங்க கற்றுக் கொடுத்துருக்காங்க. அந்த திக்ரு என்ன அப்படின்னா, லா இலாஹ இல்லல்லாஹு அதத ருலாஹு, லா இலாஹ இல்லல்லாஹு ஜினத்த அர்ஷிஹி, லா இலாஹ இல்லல்லாஹு அதத ஹல்கிஹி, லா இலாஹ இல்லல்லாஹு மில்அ சமாவாத்திஹி, லா இலாஹ இல்லல்லாஹு மில்அ அர்லிஹி, லா இலாஹ இல்லல்லாஹு மில்அ மா பைனஹுமா, லா இலாஹ இல்லல்லாஹு மிஸ்ல தாலிக மாஹு, வல்லாஹு அக்பரு மிஸ்ல தாலிக மாஹு, வல்ஹம்துலில்லாஹி மிஸ்ல தாலிக மாஹு.
இதனுடைய பொருள், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனது பொருத்தத்தின் அளவு. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனது அர்ஷின் கணம் அளவு. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனது படைப்புகளின் எண்ணிக்கை அளவு. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனது வானங்கள் நிரம்ப. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனது பூமியின் நிரம்ப. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, வானம் பூமி இரண்டின் இடைவெளி நிரம்ப. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனுடைய அவன் போன்ற அளவு அல்லாஹ் மிக பெரியவன், அதனுடன் அது போன்ற அளவு எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, அதனுடன் அது போன்ற அளவு. எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு திக்ரு பாருங்க, எவ்வளோ சிறந்த ஒரு விளக்கம் பாருங்க. இதனால தான் ரசூல்லா 7000 தஸ்பீஹ் செய்கிறத விட இது சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைய தினம் ரமலானுடைய பிறையை பார்த்த இந்த பரக்கத்தான நேரத்தில் இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் ஒரே ஒரு முறை நீங்கள் பார்த்து ஓதிடுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இத்தனை சிறப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது 7000 முறை தஸ்பீஹ் செய்த அந்த சிறப்பு கிடைக்கும். இதற்கு பிறகு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வீட்டுக்கு போயிட்டு தன்னுடைய பெண் பிள்ளைகளுக்கு இதை நீங்கள் வழக்கமாக ஓதிட்டு வாங்க, இது உங்களோட அத்தனை தேவைகளுக்கும் போதுமானது, இதை விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களாம். எனவே பெண்கள் யாருமே இதை தவற விட்டுறாதீங்க. வானம் பூமி நிரம்பும் அளவு அல்லாஹ் உங்களுக்கு நன்மைகளை கொடுப்பான். இன்னும் வானம் பூமி நிரம்புற அளவுக்கு அல்லாஹ் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் உங்களுக்கு பொழிவான். இன்னும் அரபி தெரியாதவங்களுக்காக நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இதை தமிழில் எழுதி நான் உங்களுக்கு பின் பண்ணுறேன். எல்லோருமே பார்த்து ஒரு முறை ஓதிடுங்க. இன்ஷா அல்லாஹ் அதிக கனமுள்ள, அதிக எடையுள்ள, அல்லாஹினுடைய அர்ஷுக்கு எடையுள்ள நன்மைகள் தரக்கூடிய இந்த பரக்கத்தான திக்ரை ஓதுறதின் காரணமாக அல்லாஹத்தால இந்த வருஷத்தில் உங்களுடைய நசீபையே அல்லாஹ் மாற்றி தருவான். ஏன்னா இதை விட ஒரு சிறந்த திக்ரை நம்மளால் தேடி பிடிக்கவே முடியாது. அல்ஹம்துலில்லாஹ். எனவே இன்றைக்கு இரவு தூங்குறதுக்குள்ளே நீங்கள் எப்படியாவது ஓதிடுங்க. இந்த பதிவை கேட்ட உடனேயே ஓதிடுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹத்தாலா ஏராளமான நன்மைகளை உங்களுக்கு கொடுப்பான், பரக்கத் செய்வான். இன்னும் நம்ம விரும்பக்கூடிய வாழ்க்கை இந்த வருஷத்தில் நமக்கு நசீபாக்கி கொடுப்பான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.